விஜய் விஷயத்தில் பாஜக இல்லை, ஒரே சம்பவம் தான். இப்போ தெரியுதா சினிமா துறை யார் பிடியில் என்று? தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மீது அவரின் ரசிகர்களும் தொண்டர்களும் கடுப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஜனநாயகன் படத்தின் வெளியீடு சிக்கல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் ஒரு தரப்பு மத்திய பாஜக அரசு விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கவே இப்படி சிக்கலை கொடுப்பதாக தெரிவித்து வருகின்றனர். விஜய்க்கு ஆதரவாக தற்பொழுது வரை காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஆதரவான குரல் வருகிறது. அரசியலில் விஜய் வந்துள்ளதால் வாக்குகள் பிரியும் என்பதால் தான் ஜனநாயகன் படத்திற்கு சிக்கல் கொடுப்பதாக தெரிவிக்கின்றனர். ஆனால் உண்மையில் பாஜக பழிவாங்கும் செயலில் ஈடுபடவில்லை, சில மாற்றத்தை சொல்லியுள்ளது. அதனை ஏற்க தயாரிப்பு நிறுவனம் மறுப்பதாக பாஜக தலைவர்களான ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டவர்கள் விளக்கம் கொடுத்துள்ளனர். இதற்கு மத்தியில் தான் பாஜகவே வேண்டுமென்றே பழிவாங்குகிறது என ரசிகர்களும் தொண்டர்களும் புரிதல் இல்லாமல் கூறும் நிலையில் விஜய்க்கு ஆதரவாக திமுகவை சார்ந்த நடிகர்கள் முன்வந்து குரல் கொடுக்க வேண்டியதுதானே? அப்படி செய்தால் பாஜகவுக்கு எதிராக தானே பிரச்சாரம் முடியும். சினிமாவில் உள்ள பல முன்னணி நடிகர்கள் நேரடியாக விஜய்க்கு ஆதரவு தெரிவித்தனர். ஆனால் இப்போது ஒருவர் கூட ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவாக முன்வரவில்லை. இவ்வளவுதான் கேரியரின் உச்சமா? இதுதான் சினிமாவில் சேர்த்து வைத்த சொத்தா? அல்லது திமுக சினிமா துறைக்கு நெருக்கடி கொடுப்பதால் தான் நடிகர்கள் யாரும் பேசவில்லையா என்ற சந்தேகம் அதிகரித்துள்ளது. ஒரு புறம் ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை கிடைக்காத காரணத்தால் தற்பொழுது வெளியீடு தள்ளி போய் உள்ளது. ஜனநாயகன் பட வெளியீட்டை தேதி குறிப்பிடாமல் தயாரிப்பாளர்கள் தள்ளி வைத்துள்ளனர். இதற்கு விஜய் இதுவரை குரல் எதுவும் கொடுக்கவில்லை. தன்னுடைய படத்திற்கு திடீரென்று வெளியீடு மறுக்கப்படுகிறது என்பதை பற்றி பேசாமல் அவர் மௌனம் காத்து வருகிறார். இந்த நேரத்தில் விஜய் தரப்பிலிருந்து படம் ரிலீஸ் ஆவதில் சிக்கல் உள்ளது, அதனால் ரசிகர்கள் அமைதி காக்கவும் என்று விஜய் சொல்ல இருக்கலாம். சொல்லவில்லை. படம் ரிலீஸ் ஆவதில் சிக்கல் வர என்ன காரணம், யார் காரணம் என்று பேசியிருக்கலாம். ஆனால் பேசவில்லை. படம் ரிலீஸ் ஆவதற்கு பின் உள்ள அரசியலை விமர்சனம் செய்ய வேண்டும் என்றால் செய்திருக்கலாம், ஆனால் செய்யவில்லை. விஜயின் இந்த மௌனம்தான் ரசிகர்களை அதிர்ச்சிக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. சொந்த படத்திற்கே கருத்து சொல்லாதவர் எப்படி மக்கள் பிரச்சனைகளுக்கு களத்தில் வருவார் என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. விஜயின் கடைசி படம் எதரு, அதற்கு சிக்கல் ஏற்படும் போது துணிச்சலாக பேச வேண்டியது விஜயின் கடமை. இப்போதும் கூட தலைவா படகாலம் போல அமைதியாக இருப்பது எப்படி சரியாகும் என்று விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. அன்று கரூர் சம்பவத்தின் போது உடனடியாக சென்னை வந்த விஜய் 2 வாரம் கழித்து வீடியோ வெளியிட்டார். இப்போதும் அதே பாணியை தான் மேற்கொள்கிறாரா என்றும், மக்களுக்கு பிரச்சனை என்றால் இந்த விஜய் வருவேன் என சொன்னவர் சொந்த படத்திற்கு பிரச்சனை என்ற போது பெரும் அமைதியில் இருப்பது ஏன்? பொதுவெளியில் சினிமா வசனத்தை போல வீர வசனம் பேசியவர் ஏன் அமைதியில் இருக்கிறார் என்ற சந்தேகம் விஜயை சுற்றி வருகிறது.